வணக்கம். இன்னைக்கு மீன ராசிக்கான சிறப்பு பலன்களை தான் பார்க்க போறோம். பல விஷயங்களை வெளியில சொல்ல முடியாம, மெல்லவும் முடியாம, முழுங்கவும் முடியாம மன வேதனையில் இருக்கக்கூடிய மீன ராசிக்கு சிறப்பு பலன்கள் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க, ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா யதார்த்தமாகவும் லாஜிக்காகவும் இன்னைக்கு உங்க வாழ்க்கையில என்ன நடக்குதுங்கிறத அப்படியே பிரதிபலிக்கக்கூடிய பலன்கள் தான் நம்ம வீடியோல வரதுனால மீண்டும் மீண்டும் நம்ம போடக்கூடிய பல்வேறு வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கணுங்கிறதுனால இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு காமிக்கும். நீங்க அதுல எது உங்களுக்கு தேவையோ அதை உடனே பார்க்கலாம். மீதி நேரம் இருக்கும் பொழுது பார்க்கலாம். மற்ற மீனராசிக்கும் இந்த வீடியோவை நீங்க ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்க லைக் பண்ண மறந்துடாதீங்க. எதனால பல சிக்கல், எதனால குழப்பம், எதனால காரிய தடை, எடுத்து வைக்கும் எந்த ஒரு அடியும் அது வெற்றியை நோக்கி போற மாதிரியே தெரியல, சந்தோஷம் இல்ல, நிம்மதி இல்ல, நீண்ட காலமாக பல விஷயங்கள்ல எனக்கு ஒரு முன்னேற்றம் இல்லாத நிலை இருக்கு அப்படிங்கிறத எல்லாம் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த நிலை முதல்ல நீங்கிருமா, இந்த நிலை குறையுமா, இந்த சிக்கல் தீருமா அப்படிங்கிறதான் பெரும்பாலான மீனராசிக்காரங்களோட கேள்வி. கண்டிப்பாக இந்த நிலை நீங்கிவிடும். இந்த நிலை எதனால, எந்த கிரக அமைப்பு உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு சிக்கலை தருதுங்கிறதான் நம்ம பார்க்க போறோம். மீன ராசியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. இதுல பூரட்டாதி நட்சத்திரத்தோட 4ஆம் பாதமும், உத்திரட்டாதி நட்சத்திரத்தோட 1, 2, 3 4ஆம் பாதமும், ரேவதி நட்சத்திரத்தோட 1, 2, 3 4ஆம் பாதமும் இந்த மீனராசியில் இருக்கும். மீன ராசியின் அதிபதி எப்பொழுதும் செல்வத்தையும் வளத்தையும் நன்மையையும் ஒருவருக்கு இயற்கையான ஞானத்தையும் மங்கள விஷயங்களையும் செய்யக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசி அதிபதி. இங்கே ஆட்சி, இங்கே உச்சம் பெறும் கிரகம் சுக்கிரன், இங்கே நீச்சம் பெறுவது புதன் பகவான். அப்படிப்பட்ட இந்த மீன ராசியில் இருந்த நட்சத்திரங்களின் அதிபதின்னு பார்த்தா பூரட்டாதியின் அதிபதி குரு. குருவை அதிபதியாக கொண்ட மீன ராசியில் இடம்பெற்றிருக்கும் பூரட்டாதி நட்சத்திரத்தின் அதிபதியும் குரு. ஒரு ராசி தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தை பெற்றிருப்பது மீனராசியும் சிம்மராசியும். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த மீனராசியில் இருக்கும் இன்னொரு நட்சத்திரமான உத்திரட்டாதியின் அதிபதி சனி பகவான், ரேவதி நட்சத்திரத்தின் அதிபதி புதன். ராசியில் 12வது ராசியாக இருந்தாலும் கௌரவமாகவும் நம்பிக்கையோடும் மற்றவர்களுக்கு உதவியாக இருப்பதிலும் சமுதாய கடமை ஆற்றுவதிலும் சிறப்பாக இருக்கக்கூடியவர்கள், முதன்மையாக இருக்கக்கூடியவர்கள் மீனராசிக்காரர்கள். உங்களுக்கு ஏழரை சனியில் இப்பொழுது விரய சனி நடைபெறுகிறது. உங்கள் ராசி அதிபதியான குரு 3ஆம் இடத்தில் இருக்கிறார். ஜோதிடத்தில் 3ஆம் இடம் என்பது மறைவு ஸ்தானம்.
இந்த மறைவு ஸ்தானத்தில் உங்கள் ராசி அதிபதி மறைவு பெற்றிருப்பதால் உங்களோட முயற்சிகள் சற்று தாமதமாக நடைபெறும். பணம் வாங்குறதுக்கு இவ்வளவு நாள் போய் கேட்ட உடனே கொடுத்தவங்க ஒரு தடவை ரெண்டு தடவை வர சொல்லுவாங்க. வங்கிகள்ல போய் ஒரு லெட்டர் எழுதி கொடுத்தா உங்களோட லிமிட்டை இன்க்ரீஸ் பண்ணிருப்பாங்க. இப்ப சில பேப்பர்ஸை கேட்பாங்க, இதெல்லாம் ஏன் அப்படின்னு உங்களுக்கு குழப்பம் இருக்கும். அது எல்லாமே உங்க ராசி அதிபதி மூணாம் இடத்தில் இருப்பதால். அப்ப பணம் சார்ந்த விஷயங்களுக்கு கூடுதல் முயற்சி செய்ய வேண்டிய காலகட்டமாக இருக்கும். உங்களோட ராசியில் ராகு, 7ஆம் இடத்தில் கேது, 12ஆம் இடத்தில் சனி. 12ஆம் இடத்தில் இருந்த சனி இவ்வளவு நாள் ஆட்சியாக இருந்தார். இப்பொழுது ஜூன் 29 வக்ரம் பெற்று விட்டார். வக்ரம் பெற்றதால் உங்களுக்கு செலவுகள் சற்று அதிகரிக்கும், வீண் விரயங்கள் கொஞ்சம் அதிகரிக்கும். இதுக்கு முன்னாடி செலவுகள் கட்டுப்பாட்டுல இருந்திருக்கும். வரவுக்கேற்ற செலவை நீங்க சரியா திட்டமிட்டு செஞ்சிருப்பீங்க. இப்ப உங்களோட திட்டமிடலை மீறி சில செலவுகள் வரும். எதிர்பாராத மருத்துவ செலவுகள், எதிர்பாராத ஒரு விழாக்கள், எதிர்பாராத உறவினர்களோட ஒரு ஏதாவது ஒரு பண்டிகை, இல்லை உறவினர்கள் வீட்டு திருமண விழாக்கள் அல்லது வீட்டு சுபகாரியங்கள், இதெல்லாம் எதிர்பாராம வரும். இதுக்கு நீங்க கூடுதல் செலவு செய்ய வேண்டிய காலம். ஆனால் எல்லா செலவுகளுக்கும் வருமானம் கண்டிப்பாக வரும். காரணம், 11ஆம் அதிபதியான சனிதான் உங்களுக்கு 12ஆம் இடத்திற்கும் அதிபதி. அப்ப லாபம் கண்டிப்பாக வரும். உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்துக்கு பணம் இல்லைன்னா கண்டிப்பாக கடைசி நேரத்திலேயாவது அந்த பணம் வந்து நீங்க அந்த செலவுகளை செய்வீங்க, அந்த சிக்கலை தீர்த்து கொள்வீர்கள். அது எல்லாவற்றிற்குமே இந்த கிரக அமைப்பு சப்போர்ட் பண்ணும். அப்ப முயற்சிகள் மட்டும் பலன் சற்று குறைவாக தரும். அப்ப புதிய முயற்சிகளை சற்று ஒத்தி வைக்கக்கூடிய காலம். ஏற்கனவே செஞ்சிட்டு இருக்கிற வேலையோ தொழிலோ வியாபாரமோ எல்லாமே நீங்க செய்யலாம். நீங்க ஒரு வாடகைக்கு ஒரு வீடு கட்டி விட்டுருக்கீங்க அல்லது ஏதாவது ஒரு கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் கட்டியிருக்கீங்கன்னா இவ்வளவு நாள் சரியா பல வருஷம் சரியா வாடகை கொடுத்தவங்க இப்ப வாடகை கொடுக்காம கொஞ்சம் டிலே பண்ணுவாங்க. ஏன் இவ்வளவு நாள் சரியா கொடுத்தவங்க இப்ப கொடுக்கலைங்கிறதுக்கு தான் இந்த மூணாம் இடத்தில் இருக்கும் குருவின் சூழ்நிலை காரணம். அப்ப உங்க ராசி அதிபதி அந்த இடத்துல இருக்கிறதுனால சரியாக நடந்துகிட்டவங்க மீண்டும் அதே மாதிரி தொடர முடியாது. சில பேருக்கு வட்டிக்கு நீங்க பணம் கொடுத்துருக்கீங்க அல்லது ஏதாவது நிதி நிறுவனத்துல பணம் போட்டிருக்கீங்க, பேங்க்ல பணம் போட்டிருக்கீங்கன்னா அதெல்லாம் முதிர்வாயி அந்த பணம் வந்து திரும்ப வரும். அதை திரும்ப நீங்க மறுபடியும் டெபாசிட் பண்ணிடணும். காரணம், இந்த காலகட்டத்துல கையில பெருமளவு பணம் வச்சிருக்கிறத தவிர்த்திடணும். எங்க பணம் நிறைய கையில இருக்கு, வரவே இல்லையே, பணம் பெருசா வரலையேனா அது எல்லாமே குரு மூணாம் இடத்தில் இருப்பதால். மன உளைச்சல் இருக்கு, அது எதனால? குழப்பமா இருக்கு, ஏதோ ஒரு பிரச்சனை வந்துடுமோ, அல்லது நம்ம போயிட்டு இருக்கிற பாதையில ஏதாவது ஒரு சிக்கல் வருமோ, இல்லது நம்ம போற பாதை சரியா அப்படின்னு திடீர்னு ஒரு சந்தேகம் எல்லா மீனராசிக்கும் வரும். அதுக்கு காரணமே உங்க ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான். ராகு ராசியில் இருப்பது தலைமேல் இருக்கக்கூடிய பாம்பு மாதிரி. இப்ப பாம்பு தலைமேல இருந்தா நிம்மதியா இருக்க முடியுமா? பாம்பை பார்த்தாலே படையும் நடுங்குன்னு சொல்லுவோம். ஆனா அந்த பாம்பு உங்க தலை மேல இருக்க மாதிரி, உங்களோட ஒரு பாம்பு பயணம் செய்யற மாதிரி. அப்ப என்ன மனநிலை இருக்குமோ அந்த மனநிலை தான் இப்ப உங்களுக்கு இருக்கும். அப்ப உங்களோட மன குழப்பமும் உங்களோட இனம் புரியாத ஒரு பயமும் தனிமையும் தவிக்கிற ஒரு நிலைமைக்கும் காரணம் இந்த ராசியில் இருக்கும் ராகு.
ராசியில் ராகு இருந்தா ஆட்டோமேட்டிக்கா அதிலிருந்து 7வது இடத்தில் கேது இருக்கும். யாருக்கு எந்த இடத்துல ராகு இருக்கோ அந்த இடத்த ஒண்ணுன்னு எண்ணுனீங்கன்னா அதுல இருந்து 7வது இடத்தில் கேது இருக்கும். அப்படிப்பட்ட கேது 7ஆம் இடத்தில் இருப்பதால் பார்ட்னரோடு ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகளை பேசி தீர்த்துக்கணும். ஏன்னா இந்த காலகட்டத்துல பேசி தீர்க்காம இருந்தீங்கன்னா கருத்து வேறுபாடு பெருசாயிடும். கருத்து வேறுபாடுங்கிறது பார்ட்னர் மட்டுமில்ல, லைஃப் பார்ட்னரோடையும் ஏற்படும். ஏன்னா 7ஆம் இடம் என்பது லைஃப் பார்ட்னரையும் பிசினஸ் பார்ட்னரையும் குறிக்கக்கூடிய இடம். அப்ப அந்த இடத்துல கேது பயணம் செய்யும் பொழுது ஏற்படும் சிக்கல்களை ஆரம்பத்திலேயே களைஞ்சிடணும். ஏதாவது மன வருத்தத்தை அப்படியே விட்டுட்டு பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஈகோவெல்லாம் வந்து அதிகப்படுத்தி இருந்தீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு பிரிவினையை கொடுத்துடும். 7ஆம் இடத்தில் கேது இருக்கும் பொழுது திருமண வரன் பார்க்கறதுல கொஞ்சம் தாமதம் ஏற்படும். உங்களுக்கு வரன் பார்க்கிற வீட்டுல இருந்து சரியான பதில் வராது. அது ஏன்னே உங்களுக்கு தெரியாது. அதுக்கு காரணம் 7ஆம் இடத்தில் கேது இருப்பது. நீங்க வரன் பார்க்கும் பொழுது எதிர்த்தரப்புல போய் வரன் பார்க்கக்கூடிய அந்த ஜோதிடர் இது வந்து 7ஆம் இடத்துல கேது பயணம் செய்யறதுனால தார தோஷம் ஏற்பட்டுரும், இது மாங்கல்ய தோஷம் உள்ள அமைப்பு அப்படின்னு சொல்லிடுவார். அதனால வரன் பார்க்கிற இடத்துல உங்களுக்கு சரியான பதில் சொல்ல மாட்டாங்க. ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி தட்டி கழிப்பாங்க, அல்லது ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அவங்க அப்படியே டிலே பண்ணிட்டே இருப்பாங்க. இது எல்லாமே காரணம் 7ஆம் இடத்தில் இருக்கும் கேது. இந்த காலகட்டத்தில் வரன் பார்க்கறதுல தாமதம் ஏற்படுவது இயல்பே. இன்னும் கொஞ்ச நாள் இந்த ராகு கேது பெயர்ச்சி வரைக்கும் காத்திருந்தா அதன் பிறகு வரக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இப்ப 7ஆம் இடத்தில் இருக்கும் கேது அடுத்தது உங்களோட ராசிக்கு 6ஆம் இடமான சிம்ம ராசிக்கு போயிடுவார். அப்ப விரைவில் திருமணம் நடக்கும். இப்ப ஒரு சிலர் வந்து திருமணம் செய்யறதுக்கு அமைப்பு இல்லைன்னு சொன்னாங்கன்னா வரன் வந்து உங்களுக்கு அமையுது, ஆனா முகூர்த்தம் குறிக்க வேண்டாம்னு சொன்னா பரவாயில்லன்னு சொல்லி நீங்க திருமணத்தை உறுதி செஞ்சுக்கிட்டு அடுத்த வருடம் சித்திரை மாதத்துக்கு பிறகு திருமணத்தை அமைத்துக் கொள்ளலாம். முகூர்த்த தேதியை நீங்க குறிச்சிக்கலாம். அந்த மாதிரி செயல்படக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம். சனி 12ஆம் இடத்தில் வக்ரமா இருக்கிறதுனால நீங்க திருமணம் சார்ந்து ஏதாவது பரிகாரம் செய்யணும், குழந்தை பாக்கியத்திற்காக பரிகாரம் செய்யணும், இல்ல தொழில் வியாபாரத்துக்கு வளர்ச்சிக்காக ஏதாவது வேண்டுதல் வைக்கணும், அல்லது ஏதாவது ஒரு ஹோமங்கள் செய்யணும் அப்படின்னா அதை எல்லாமே இப்ப செய்யலாம். எப்பெல்லாம் சனி வக்ரம் பெறுகிறதோ அப்பொழுதெல்லாம் பரிகாரங்கள் அப்படியே ஏற்றுக்கொள்ளப்படும் இறைவனால். உங்களோட வேண்டுதல் நிறைவேறும், உங்களோட பிரார்த்தனைக்கு இறைவன் செவிமடுப்பார். அந்த மாதிரி ஒரு அருமையான காலகட்டம் சனி வக்ர காலங்கள். இந்த சனி வக்ர காலம்ங்கிறது ஜூன் 29 ஆரம்பிச்சு இப்ப நவம்பர் 15 தான் இது முடியும். அதனால இந்த காலகட்டத்துல வேண்டுதல் வைக்கிறது, பிரார்த்தனை நிறைவேற்றுறது, ஏற்கனவே வேண்டுதல் வந்து நிறைவேற்றாம இருக்குன்னா அதெல்லாம் இப்ப போய் நிறைவேற்றினால் இறைவன் முழுமையாக அதை ஏற்றுக்கொள்வார். நீண்ட காலமாக வச்ச வேண்டுதல் காலம் தள்ளிட்டே போகுது, நான் முறையா இத்தனை நாள்ல வரேன்னு, இந்த மாசத்துல வரேன்னு வர முடியலன்னா இப்ப போய் அந்த வேண்டுதலை நிறைவேற்றினால் இறைவன் குறையில்லாமல் அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம். எல்லா விதத்திலுமே ஏற்றம் தரும். மீன ராசிக்கு பண விஷயங்களை தவிர மற்ற எல்லா விஷயங்களிலும் நம்பிக்கை பிறக்கக்கூடிய காலம். முயற்சிகள் பலன் கொடுக்கும், ஆனால் முயற்சிகள் தொடர்ந்து செய்யணும்.
இந்த காலகட்டத்துல உடல்நிலை எப்படி இருக்கும் அப்படின்னா மன குழப்பத்தை தவிர உடல் ரீதியாக பெரிய தொந்தரவுகள் எதுவும் உங்களுக்கு இருக்காது. 11ஆம் அதிபதி சனி 12ஆம் இடத்தில் வக்ரம் பெற்றிருப்பதால் லாபத்தின் அளவு அதிகரிக்கும். செலவுகள் எவ்வளவு கடுமையாக இருந்தாலும் அதற்கான பண வரவு இருக்கும். தொழில் வியாபாரத்துல ஆயில், இரும்பு இது சார்ந்த தொழில் செய்யறவங்க, எலும்பு, செயற்கை எலும்புகள் செய்யக்கூடியவர்கள், மருத்துவத்துறையில இருக்கிறவங்க, அந்த மாதிரி மருத்துவ மனைகள்ல ஏதாவது ஒரு நிலையில ஊழியர்களாக பணிபுரிபவர்கள் எல்லோருக்குமே ஏற்றம் தரும். இந்த காலகட்டத்துல மிக சிறப்பான வளர்ச்சி தொழில் இருக்கும். தொழிலில் வேலையாட்கள் பற்றாக்குறை உறுதியாக நீங்கிவிடும். இந்த சனி வக்ர காலங்கள் புதிதாக வேலைக்கு ஆட்களை எடுக்கலாம். ஏற்கனவே வேலை செய்யற ஆட்களின் திறமைக்கு ஏற்ப அவர்களை நீங்க பணி மாற்றம் செய்யலாம். இதுக்கு எல்லாமே இந்த காலகட்டம் அருமையாக உங்களுக்கு பயன் தரும். மனக்குழப்பம், மனவேதனை, டென்ஷன், டிப்ரெஷன் எல்லாம் ஏன் ஏற்படுதுங்கிறது சொல்லிட்டோம். ராகு ராசியில் இருக்காருன்னு. இந்த ராகு ராசியில் இருக்கும் பொழுது அவசியம் எல்லாருமே மீன ராசி மீன லக்னக்காரர்கள் ஆயுஷ் ஹோமம் பண்ணிக்கணும். அவசியம் ஆயுஷ் ஹோமம் பண்ண வேண்டிய காலகட்டம். இந்த ஆயுஷ் ஹோமத்தை வீட்டில் செய்வது சிறப்பல்ல. இதை ஏதாவது ஒரு ஆலயத்தில் ராகு கேது சிலை இருக்கக்கூடிய ஆலயத்தில் செய்யணும். எந்த கோவில்ல ராகு கேது சிலை இருக்கோ அந்த கோவில்ல செய்யணும். அதுலயும் மீன ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் மகாலட்சுமியின் ஆலயத்தில் செய்யணும். ஏன் அப்படின்னா உங்க ராசி அதிபதி 3ஆம் இடமான ரிஷப ராசியில் இருக்கிறார். ரிஷப ராசியின் அதிபதி சுக்கிரன், சுக்கிரனோட அதிபதி தான் மகாலட்சுமி. அப்ப உங்க ராசி அதிபதி எங்க மறைஞ்சிருக்காருன்னா சுக்கிரனின் வீட்டில் மறைஞ்சிருக்கார். அப்ப சுக்கிரனின் வீட்டில் மறைஞ்சிருக்கும் பொழுது இந்த காலகட்டத்தில் மகாலட்சுமியின் ஆலயத்தில் ராகு கேது சிலை இருக்கக்கூடிய கோவில்கள்ல இந்த ஆயுஷ் ஹோமத்தை செஞ்சுக்கணும். கண்டிப்பாக எந்த ராசிக்கு ராகு வந்தாலும் அந்த ராசிக்காரர்கள் கண்டிப்பாக ஆயுஷ் ஹோமம் செஞ்சிருக்கணும். ஏற்கனவே செய்திருந்தா பிரச்சனை இல்லை, இல்லைன்னா இந்த 9 மாதத்துல உடனே செய்யுங்க. இந்த ஹோமம் உங்களுக்கு வரக்கூடிய மன அழுத்தத்தையும் மன வேதனையும் நீங்க மத்தவங்க கிட்ட தேவையில்லாம டென்ஷன் ஆகுறது. இப்ப நீங்க கடந்த காலத்தை யோசிச்சு பாருங்க, சில பேர்கிட்ட சிக்கல் ஏற்பட்டிருக்கும். அதுக்கு எல்லாமே நீங்க அவசரப்பட்டு பேசின சில வார்த்தை இல்லது நீங்க கோபமா பேசுனது, இதை நம்ம குறைச்சிருக்கலாம், இந்த இடத்துல நம்ம அமைதியா நம்ம திரும்பி போயிருந்தோம்னா இவ்வளவு பெரிய சிக்கல் வந்திருக்காதுன்னு அதுக்கப்புறம் நீங்க யோசிச்சிருப்பீங்க. அது எல்லாவற்றிற்கும் காரணம் உங்களோட ராசியில் இருக்கும் ராகு. நீங்க எதையும் தெரிஞ்சு வேணும்னு செய்யல அப்படிங்கிறது எனக்கு தெரியும். காரணம் ராசி அதிபதி குரு. அப்படிப்பட்ட குருவை அதிபதியாக கொண்ட நீங்க கோபப்படுவதற்கும் அதனால் ஏற்படும் சிக்கல்களுக்கும் மன உளைச்சலுக்கும் தேவையில்லாத பயத்திற்கும் காரணம் உங்க ராசியில் இருக்கும் ராகு. அதை நீக்குவதற்கு ஆயுஷ் ஹோமத்தை முறைப்படி செய்து கொள்ளுங்க. அதுல உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருக்கு, உங்க ஜாதகத்துல உகந்த தாரபலம், சந்திரபலம், யோகம், கரணம், திதி உள்ள ஒரு நாள்ல அதை செஞ்சீங்கன்னா அந்த பரிகாரம் முழுமையாக உங்களுக்கு நடக்கும். இந்த பரிகாரத்தையும் நவம்பர் 15க்குள்ள செய்வது சிறப்பு. இதை எந்த மாதிரி நாள் குறிச்சு செய்யணுங்கிறதுக்கு வேணா நம்ம ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை நீங்க கான்டாக்ட் பண்ணீங்கன்னா ஆபீஸ்ல பேசி உங்களுக்கு தேதி குறிச்சு தருவாங்க. அந்த தேதியில இருந்து போய் நீங்க எந்த மகாலட்சுமி ஆலயத்துல ராகு கேது சிலை இருக்கோ அங்க உங்க கைகளால் நீங்க அபிஷேகம் செய்து கலந்துக்கலாம். ஆனா இதை நவம்பர் 15க்குள் செய்வது உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியையும் தரும். உங்களோட பிரச்சனைகள்ல இருந்து நீங்க வெளியில் வருவதற்கு பயன்படும். வாழ்க்கை துணையோ, பிசினஸ் பார்ட்னரோ, தொழில்னாலேயோ, வியாபாரத்தினாலேயோ, அரசாங்கத்தினாலேயோ தேவையில்லாத சில சிக்கல்களை எதிர்கொண்டு இருக்கக்கூடிய மீனராசிக்கு இது ஒன்றுதான் தீர்வு. வேற எந்த பரிகார முறைகளும் தேவையில்லை. இந்த காலகட்டம் உங்களுக்கு உங்கள் குலதெய்வத்தின் அருளும் பரிபூர்ணமாக இருப்பதால் இந்த ஆயுஷ் ஹோமத்தை உங்களால் முயற்சி செய்தால் செய்ய முடியும். அதற்கு கிரகங்கள் வழிவிடும். அப்படி செய்து வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அடையுங்கள். வரப்போற காலகட்டங்களை அதிர்ஷ்டம் உள்ளதாக, யோகம் உள்ளதாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் ராசி அதிபதி குரு மூன்றாம் இடத்தில் இருக்கும் இந்த காலகட்டங்கள் பண விஷயங்களை தவிர மற்ற எல்லா விஷயங்களிலும் உறுதியான முன்னேற்றத்தையும் உறுதியான ஏற்றத்தையும் நிச்சயமாக தரும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம் என்று கூறி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. மற்ற மீனராசிக்கும் இதை ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.